அகரமாங்குடியில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றிய திமுக ஆதி திராவிடர் நல அணி சார்பில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் அகரமாங்குடியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் தலைமை வகித்தார். மாவட்ட அமைப்பாளர் கோபிநாத் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட துணை அமைப்பாளர்கள் செல்வராஜ், மணிமாறன், சுப்பிரமணியன், முருகமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ நெல்லிக்குப்பம் புகழேந்தி கலந்து திமுக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றி பேசினார். கூட்டத்தில் மாவட்ட பிரதிநிதிகள் ராஜேந்திரன், ராமநாதன், கணேசன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் வடக்கு மாங்குடி கலைச்செல்வி கனகராஜன், திருவையாத்துக்குடி வெண்ணிலா தர்மராஜன், களச்சேரி கண்ணன், கோவந்தங்குடி கருப்பையன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் ஒன்றிய அமைப்பாளர் சுகுமார் நன்றி கூறினார்.
நான் உட்பட பேரூர் செயலர் உட்பட நாங்கள் எல்லாம் உயிரை பணயம் வைத்து உங்களுக்கு சேவை செய்தோமா இல்லையா? உரிமை பயணம் இதுவரைக்கும் தளபதி மு க ஸ்டாலின் மகளிருக்கு அந்த உரிமை பயணம் என்று அறிவித்து எத்தனை முறை பயணம் பண்ணிருக்காங்க தெரியுமா தாய்மார்கள்? எழுநூத்தி இருபத்தி இரு எழுநூத்தி இருபது கோடி முறை. எத்தனை முறை? எழுநூத்தி இருபது கோடி தடவை பயணம் பண்ணிருக்காங்க. தகரப்பெல்லாம் தாய்மார்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் மகளிருக்கு எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்தாலும், மகளிர் சுய உதவிக்கு குழு கடன்களை கொடுத்தாலும், எங்களை பார்க்கிற தாய்மார்கள்லாம் பார்த்து எப்ப கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க.